சார் வணக்கம் சார். நான் எறையூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். எறையூர் கிராமத்துலேருந்து கௌதம் நகர்லேருந்து நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து வெறிநாய் தொல்லை வந்து அதிகமாக இருக்குதுங்க சார். அதில் விடிகாலம் அஞ்சு மணிலேருந்து எல்லாரையும் கடிச்சிட்டு அஹ், கடிக்க ஆரம்பிச்சுக்குதுங்க சார். அதில் வந்து நாய், மனுஷாளுங்க, அப்படியே மாடெல்லாம் கூட நிறைய கடிச்சிட்டு வந்துக்குதுங்க சார். அதில் அடிப்பட்டவங்க வந்து நாய் கடிச்சி வந்து அடிப்பட்டவங்க வந்து ஒரு பன்னெண்டு பேர் நாங்கள் எல்லாமே ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் சார். ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். ட்ரீட்மெண்ட் பார்த்துன்னுக்குறாங்க சார். ட்ரீட்மெண்ட் பார்த்துன்னுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தோம்னாக்கா ஆஹ் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மருந்து இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு போய்க்கிறாங்க எடுத்துன்னு வரதுக்குங்க சார். அதே போல் இந்த வெறிநாய் தொல்லை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு யார் யார்கிட்டயும் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எந்த ஒரு நகராட்சியோ மாநகராட்சியோ அல்லது பிடிசி, எறையூர் கிராமத்தை சேர்ந்த ஒரு பிடிசியோ மற்றபடி எக்ஸ் தலைவரோ மற்றவங்களோ யாரோ இதை பற்றி யாருமே கண்டுக்கிறது இல்லைங்க சார். அதனால் வந்து பார்த்தோம்னாக்கா அஹ், வெறிநாய் தொல்லை அதிகமாகும் பொழுது ஜனங்க வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க சார். அதனால் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை எங்களுக்கு வந்து அந்த கிராமத்துக்கு வந்து அந்த தொல்லை வெறிநாய் தொல்லையிலேருந்து அதை எங்களுக்கு தொல்லையெல்லாம் நீக்கிட்டு சரி செய்து கொடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றிங்க.